திராவிட மாடல்னு அவர் சொன்னாலே எல்லாருக்கும் வயிறு எரியுதான். ஏன் ஏன் வயிறு எரியுது அவர் சொல்றாரு?
இந்த ஆட்சி உருவானப்போ இதை திராவிட மாடல் ஆட்சின்னு நான் சொன்னேன். திராவிட மாடல்னு சொன்னாலே சிலருக்கு வயிறு எரியுது. அரண்டவன் கண்ணுக்கு இரண்டதெல்லாம் பேய்னு சொல்ற மாதிரி திராவிடம் என்ற சொல்லை பார்த்து சிலர் பயப்படுறாங்க. திராவிட மாடல் என்றால் சுயமரியாதை, சமநீதி, சமத்துவம், சகோதரத்துவம்.
அவர் என்ன சொல்றாரு? திராவிட மாடல்னா சுயமரியாதையாம், சமத்துவமா, சகோதரத்துவமா, அது அது சமூக நீதியாம் திராவிட மாடல்னா. அதனால் திராவிட மாடல்னு சொன்னாலே எல்லாத்துக்கும் வயிறு எரியுதான். எங்களுக்கு வந்து திராவிட மாடல்னால் லஞ்சம், ஊழல், அயோக்கியத்தனம், முள்ளமாரித்தனம், இதுதான் எங்களுக்கு ஞாபகம் வருது. எங்கள் ஏன் வயிறு எரியுதுன்னா, இவ்வளவு அயோக்கியத்தனத்தையும் இவ்வளவு முள்ளமாரித்தனத்தையும் பண்ணின ஆளுங்க பூரா இன்றைக்கி வந்துக்கிட்டு மந்திரி, முதல் மந்திரி, இது மந்திரின்னு இருக்கீங்க. அதனால தான் தமிழ்நாடு மக்களுக்கு வயிறு எரியுது. எப்படிடா இத்தனை பாவங்களை பண்ணவங்களுக்கு பதவி வந்ததுன்னு வயிறு எரியுதே ஒழிய, உங்கள் திராவிட மாடல் பற்றி தான் எல்லாருக்குமே தெரியும். அநியாயம், அக்கிரமம் அத்தனையின் மொத்த உருவம் தானே உங்களுடைய திராவிட மாடல்.